இந்த உலகம் இல்லை. இந்த உலகம் இருக்கா இல்லையாம்மா? நீ சொல்லுமா. இந்த உலகம் நீ நான் இங்கே இருக்கிறோமா இல்லையா? இல்லை. உன் மனசு தான் இருக்குது. என் மனசு தான் இருக்குதுன்னு சொல்லுது. நான் நீயும் இல்லை, நானும் இல்லை. தான் உண்மை. பூத கண்ணாடி வச்சுருக்கீங்களா? பூத கண்ணாடி அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பை மட்டும் பாருங்கள். இந்த கையை அப்படி பூத கண்ணாடியை வச்சு கையை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடி ஹோல்ஸ் இருக்கும் இதில். ஓட்டைங்க 1 கோடி ஓட்டைங்க இருக்கும். ஒரே ஒரு பூத கண்ணாடியை வச்சு பாருங்கள். ஒன்றுமே இந்த உடலே கிடையாதும்மா. இந்த உடலே கிடையாது. எல்லா அணுக்களின் கூட்டு. இந்த உலகமும் அப்படிதான், எல்லா அணுக்களின் தொகுப்பு இந்த உலகம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை தான் இருக்கிற மாதிரியே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இதை செய்கிறது எதுன்னா மாயை. இப்போ புரியுதா? இதையெல்லாம் செய்கிறது எதுன்னா மாயை. இந்த மாயைக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாயையை நாம் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டா சே இவ்வளோதானான்னு ஆகிடும். ஐயோ ஒன்றுமே இல்லையப்பா, கர்மம் இதுக்காப்பா இப்படி அப்படி ஆகிடும். அப்போது அது புரியணும். நம்ம அதை இதையெல்லாம் புரிஞ்சிக்கணும், ஓரளவுக்கு தெளிவாயிடணும். இல்லாத ஒன்றையெல்லாம் நம்ம இருக்குதுன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எதெல்லாம் இருக்குது எதெல்லாம் இல்லை இதுவே முதல்ல நமக்கு புரியல. இருக்கிறது எது, இல்லாதது எது, இதையே நமக்கு இன்னும் கூட நம்ம அந்த தெளிவுக்கே வரலை இன்னும். இப்போ உயிர் காட்ட முடியுமா? ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? காட்ட தான் முடியல, ரைட்டு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ இருக்குதுன்னா காட்டு, காட்ட முடியாதுப்பா. அப்போ இல்லையா? இருக்குதுப்பா. என்னையா காட்டுனா காட்ட மாட்டேன்ற, இல்லையாண்ணா இருக்குதுன்ற. அப்போ எப்படி அது கண்ணுக்கு தெரியாது, அதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? காற்று உணரதான் முடியும், காட்ட முடியாது. கடவுள் உணரதான் முடியும், காட்ட முடியாது. ஆனால் அதுக்காக இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இருக்குது. இந்த உடல் இருக்குது, ஆனால் இல்லை. இதுக்கு மெய்யின்னு பேர் வச்சான். மெய் தானே இது. உடல்னா மெய்யின்னு தானம்மா சொல்லலாம். இப்போ எதுக்கு இதை இல்லாத ஒன்றை மெய்யின்னு ஏன் சொன்னான்? பொய்யின்னு தானே சொல்லியிருக்கணும். என்னம்மா மெய்யின்னா? மெய்ப்பொருள் ஒன்று உள்ளே இருக்கு, அதுக்காக இதுக்கு மெய்யின்னு பேர் வச்சாங்களே தவிர, இல்லைன்னா இது பொய்யின்னா நியாயமான பேர் இதுக்கு பொய். ஆனால் மெய்ப்பொருள்ன்ற இறைவன் உள்ளே இருக்கிறான், ஆன்மான்ற ஒரு பொருள் உள்ளே இருக்கிறதுனால இதுக்கு மெய்யின்னு பேர் வந்தது.
ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை மாற்றி பிணமென்று பேரிட்டு சூறையாங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினுள் மூழ்கி நினைப்பொழிந்தாரேனா. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த உடல் ஒன்றும் இல்லாத பொய், சுடுகாட்டுக்கு போனால் ஒன்றும் கிடையாது, எரிச்சிடுறாங்க. ஓ சுத்தமாக சாம்பல். கூட இருந்தவங்க பொண்டாட்டி புள்ள எல்லாம் நான் ஒரு 2 நாளைக்கு அழுதுட்டு அதை நினைப்பை ஒழிச்சிட்டு அவ்வளோதான். அடுத்த அடுத்த வேலைகளை பார்த்துட்டு, அப்போ அதுதான் இயற்கை, அதுதானே. அடுத்த வேலைகளை பார்த்து போயிட்டா இருக்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும். மாயை சிறப்பான கேள்வி தான் நீங்கள் கேட்டது. மாயைன்னா என்ன அப்படின்னா, இருக்கிற மாதிரியே எல்லா விஷயத்த காட்டுறது தான் மாயை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் வந்து பிளாக் ஹோல் அப்படின்னு ஒன்று, பிளாக் ஹோல் அதாவது பால்வெளி, மில்கி கேலக்ஸி எல்லாத்தையும் தாண்டி வெளி, வெளிக்கு அப்புறம் வெட்ட வெளி, வெட்ட வெளிக்கு அப்புறம் வெளியே எல்லாம் கடந்த நிலையில் ஒரு கருமைய வெடிப்புன்னு ஒன்று அது நிகழ்ந்தப்போ, இந்த கருமைய வெடிப்பு நிகழ்ந்தப்போ பார்த்தா வெறும் கருப்பு தான் முழுக்க முழுக்க. அந்த கருப்புன்றது என்னன்னா இருள்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த லைட்டை ஆஃப் பண்ணிங்கன்னா இங்கே என்ன இருக்கும்? இருள் தான் இருக்கும். கருப்பு இருள் தான். அப்போது சூரியன் மறைஞ்சா இருள், சூரியன் இருக்கிற வரைக்கும் தான் இங்கே வெளிச்சம், சூரியன் மறைஞ்சா இருள். அப்போது சூரியன் மறைஞ்சிடுச்சுன்னா இருள் வருதுன்னா இப்போவும் இருள் இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ லைட் ஆஃப் பண்ணால் இருள் இருக்குன்னு தானே அர்த்தம். ஒரு ரூம்குள்ளே போகிறோம், லைட் ஆஃப் பண்ணால் இருள் இருக்குது இல்லையா? அப்போது அதிகப்படியாக உலகம் முழுக்க இருக்கிறது எது? இருள் தான். இந்த இருள் தான் மாயை. இந்த இருள் தான் மாயை. இதுக்குள்ளே தான் இறைவனாக இருக்கிறார். நமக்கு நல்லது செய்யறதும் சரி, கெட்டது செய்யறதும் சரி, எல்லாமே அவங்கவுங்க செயலே தவிர இறைவனோ மாயையோ செய்யலை. ஆனால் நாம் என்னன்னா, இந்த பதி பசு பாசம்ன்ற அந்த 3 இடங்கள்ல நாம் நிற்கிற இடம் எதுன்னா, பாசத்தோடு போய் நின்னதால தான் பிரச்சனையே வந்துடுச்சு. இந்த பசுவோடு சேர்ந்து இருந்தால், பாசத்தோட இது பதியோடு சேர்ந்து இருந்தால் இந்த பிரச்சனை கிடையாது. அப்போது இந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா, பாசத்தோடு சேர்ந்து இருளுங்கிற மாயைங்கிற அந்த பாசம், இந்த பாசத்தோட போய் சேர்ந்துச்சு. பசுவோட இந்த பசு நம்ம பதியோட போய் சேர்ந்துருக்கணும். இது நடுவில் இருக்குது. இந்த பசுன்ற கட்டப்பட்ட இந்த உயிர், பசுன்னு ஏன் அதுக்கு பேர் வருதுன்னா கட்டப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இந்த உடல்ல ஏதோ ஒரு வகையில் அதை உள்ளே போட்டு கட்டி வச்சிருக்கிறான் கடவுள், அதனால அது பசு. அப்போது அந்த பசுக்கு வலது பக்கம் இருக்கிறது பதி, இடது பக்கம் இருக்கிறது பாசம். அப்போது இது ரெண்டு பக்கத்தில் எந்த பக்கம் போனோம் நியாயமாக பார்த்தா?
பதி இருக்கிற பக்கம் போயிடணும். இறைவன் அங்கே தான் இருக்கிறாரு. இறைவன் நம்ம வந்து அறிவு பொருள். இப்போ இறைவன் என்றது பேரறிவு. பதின்ற இறைவன் பேரறிவு கொண்டவன், பேராற்றல் கொண்டவன், பேரறிவாளன். அப்போ அந்த பதி பாசம்ன்ற இல்லை நம்ம பசுன்ற இந்த ஆன்மா இருக்க, அது வந்து சிற்றறிவு தான். சிற்றறிவு வழிபாடுகள்லாம் சிறுதெய்வ வழிபாடுகள், இதுக்கு சிற்றறிவு, அது வந்து பேரறிவு. அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா பாசம்ன்ற அந்த இருள், அது என்னன்னா ஜடப்பொருள். அது ஜடப்பொருள். அப்போது இந்த ஜடப்பொருள் வந்து அறிவு பொருளை பிடிக்க முடியாது. பிடிக்க முடியுமா? ஜடப்பொருள் போட்ட இடத்துல கிடக்கும், ஜடம் மாதிரி போட்ட இடத்துல கிடக்கும். ஆனால் இந்த அறிவு பொருளாகிய இந்த ஆன்மா பேரறிவான இறைவனை நோக்கி போகுமா, ஜடமான இந்த மாயை கிட்ட வந்து மாட்டுமா? அங்கே தானே போனோம், ஆனால் அங்கே போகல, ஜடங்கிட்ட வந்து அது மாட்டிக்கிச்சு. இந்த ஜடம் போட்ட இடத்துல கல் போல் அது அங்கே கிடக்குது. அங்கே வந்து அதுதான் மாயை. இந்த மாயைக்கு வந்து போட்ட இடத்துல கிடைக்க, அது வந்து அறிவற்ற பொருள், ஜட பொருள். அதுக்கிட்ட அறிவு பொருளான இந்த ஆன்மா உள்ள வந்து அதுவே மாட்டிக்கிச்சு. ஏன்னா இது போய் பிடிக்கிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் கிடையாது, அறிவு கிடையாது, அது ஜடம். இது போய் அறிவு பொருளை பிடிக்கல, ஆனால் அறிவு உள்ள பொருள் இதுக்கிட்ட போய் சிக்கிக்கிச்சு. இப்படிதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி போய் சிக்கிக்கிட்டதால தான் சிக்கிக்கினே தவிக்குது. என்ன காரணம்னா அது ஜடப்பொருள் அசையாது. அதுக்குள்ளே போய் முழுமையாக அது மாட்டிக்கின உடனே அங்கேருந்து வெளியே வர முடியல. ஏன்னா அது ஜடன்றதால இது விடுவிக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு ஆற்றல் கூட கிடையாது. உள்ளே வந்துட்டால் உள்ளே வாங்கி போட்டுரும். இப்போது இந்த பிளாக் ஹோல்னு கடலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல சொல்லுவாங்க, ஃப்ளைட்டு போனால் உள்ளே இழுத்துக்கும், கப்பல் போனால் உள்ளே இழுத்துக்கும், ஏதோ சொல்லுவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேலே போகிற ஃப்ளைட்டை கூட வந்து அந்த இடத்துல உள்ளே இழுத்துரும். அப்படிப்பட்ட ஆற்றல் கடலில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குது. இதே மாதிரி சில அறிவியலுக்கு எட்டாத, அறிவுக்கு எட்டாத சில விஷயங்கள் நம்ம இதுலேயும் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மாயைன்றது அப்படிப்பட்ட நிலையில் உள்ளது. அது என்ன பண்ணனா உள்வாங்கிட்டா வெளியில் விடக்கூடிய ஆற்றல் அதுக்கு இல்லை.
இப்போ என்ன பண்ணோம், இந்த ஆன்மா முழுமையாக உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. அல்ல கும் இருட்டில் அந்த ஆன்மா அப்படியே வடக்க போகிறதா கிழக்க போகிறதா தெற்க போகிறதா, எந்த பக்கம் போனால் லைட்டு வெளிச்சம் இருக்குது, எந்த பக்கம் நம்ம வெளியே போகிறது, வழி எந்த பக்கம் இருக்குது. ஒரு குகைக்குள்ளே போய் மாட்டிக்கின்னு கும் இருட்டில் மாட்டிக்கினா என்ன பண்ண முடியுமோ அந்த நிலமையில தான் நம்ம ஆன்மா ஒரு சில நேரங்களில் மாட்டிக்கும். எந்த பக்கம் போகிறதுனே திக்கு தெரியாமல் இறைவா உன்னை விட்டா வேறு வழி இல்லைன்னு அன்றைக்கி தான் கூப்பிடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் தான் கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ பாவம் இது போய் ஜடத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு. ஏன்னா அவன் பேரறிவாளன், ஆன்மா அறிவு பொருள். இப்போ இனம் இனத்தோட சேருமா சேராதா? இனம் இனத்தோட தானே சேரும். பார்க்குறான், இது அறிவுள்ள பொருள், நம்ம கிட்ட இருந்து போனது போய் இப்படி மாட்டிக்கின்னு இருக்குதே, என்ன பண்ணுறது? சரி இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி. அப்போ கூட என்னன்னா, விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, தனியாக உன்னை மட்டும் ஐயோ அறிவு பொருள் இது நம்ம கட்சிக்காரு உடனடியாக போய் கை கொத்து தூக்கின்னு வந்துடலாம் அப்படிலாம் வரமாட்டார். அப்படியெல்லாம் எந்த உதவியும் இறைவன் செய்யவே மாட்டார். ஒரு நிலை வாங்கம்மா வாங்க. ஒரு நிலையில் அறிவு பொருள் பாவம் இறக்கப்படணும். இந்த ஜீவகாருண்யம் மாதிரி வள்ளலார் சொன்னதை மாதிரி ஜீவகாருண்யம் பாவப்பட்டு ஐயோ பாவம்பா போய் மாட்டிக்கிச்சுப்பா, இது அறிவு பொருள், ஐயோ குயன் இப்போ ஜட பொருள் கத்த போகிறது இல்லை, அறிவு பொருள் வேதனைப்படுது, அழுவுது, கண்ணீர் விடுது, போய் மாட்டிக்கிச்சு, காப்பாற்று காப்பாத்துன்னு கத்தின்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? அவர் வந்து இறைவன் வந்து இறக்கப்படுறார். இறைவனுக்கு ஒரு இரக்கம், இறக்கப்பட்டு சரி என்னவோ இந்த அறிவு பொருள் பாவம் போய் மாட்டிக்கிச்சு, தெரியாமல் போய் மாட்டிக்கிச்சு, எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சரி மெல்லமாக வந்து அவரோட நிலையில இருந்து எப்படி இறங்குறாருன்னா, அருவமாக இருக்கக்கூடிய கடவுள், அருவம் கண்ணுக்கே தெரியாது அருவம். ஆனால் என்ன பண்ணுறது, சரி இந்த உயிரை காப்பாற்றி ஆகணும். அவரோட நிலையில், அவரோட நிலை அருவம், அவரோட நிலையிலிருந்து ஒரு படி இறங்கி அருவுருவமாக வரார். அருவுருவமாக வந்து உதவி செய்கிறதுக்காக வரார். வந்து ஒரு டார்ச் அடித்து, இருட்டில் இருக்கிற சரி ஒரு டார்ச் அடித்து, ஏன்னா இறைவன் ஒரு ஸ்டெப்பு இறங்கி வந்தாலே அந்த பேராற்றல் பேரொளி நமக்கு வந்து ஒரு டார்ச் அடிக்கிற மாதிரி ஒரு வெளிச்சத்தை காட்டுது. அப்போது எங்கேயோ ஒரு வெளிச்சம் தெரியுது. இப்போ நம்ம ஒரு காட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கிறோன்னா, கும் இருட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா எங்கேயோ ஒரு வெளிச்சம் தெரியும்ப்பா, இந்த பக்கம்தான்ப்பா ஊரே இருக்குது, நம்ம அந்த பக்கம் போயிடணும், ஐயோ இந்த பக்கம் திரும்ப திரும்ப இதோ ஊர் அதோ லைட் தெரியுது பார் அப்படின்னு அங்கேருந்து நகர ஆரம்பிச்சிருவோம்ல நம்ம.
அது மாதிரி இறைவன் நம்ம மேலே இரக்கம் கொண்டு ஒரு டார்ச் மாதிரி அவர் இறங்கும் போதே அவரோட வெளிச்சம் நமக்கு அவ்வளோ கும்மிருட்டில் இருக்கிற நமக்கு ஒரு டார்ச் மாதிரி தெரியும். ஒரு வெளிச்சம் தெரியுது, எப்படியாவது இங்கேருந்து அடுத்த ஸ்டெப்பு வைக்கலாம், மூவ் பண்ணலான்னு ஒரு அறிவை நமக்கு அறிவு, ஏன்னா அறிவு பொருள், அதனால் அந்த அறிவை பயன்படுத்தி ஒரு ஸ்டெப்பு நகர ஆரம்பிக்கிறோம். நகர்ந்து அடுத்தடுத்த ஒரு ஒரு ஸ்டெப்பாக நகர்றோம். அப்போ இறைவன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பிரகாசமாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்படியே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓடி வரோம். வெளியில் அப்பா செத்தோம் பொழைச்சோண்டா, எப்பா இல்லை செத்தே போயிருப்போம், தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்து இறைவான்னு அங்கே காலை பிடிச்சிக்கிறோம். இது ஒரு வகை. இது இல்லாமல் ஒரு என்னதான் வெளிச்சம் காட்டினாலும் கூட இந்த ஜடத்தில் போய் மாட்டின அந்த அறிவு பொருளுக்கு கூட ஒரு சிந்திக்கிறக்கூடிய ஆற்றல் இருக்காது. அதாவது முக்குணங்கள் சொல்லுவாங்கள்ல, ராஜசம் தாமசம் சாத்வீகம்னுவாங்க. இந்த தாமச குணத்தில் இருக்கிற அந்த ஆன்மா இருக்க, அதுக்கு அந்த மரமண்டைக்கு அந்த வெளிச்சம் கூட பார்த்து இது இது ஒரு வெளிச்சம் இருக்குது, இந்த பக்கம் போகலான்ற எண்ணம் வரணும்ல. அது வராத ஒரு ஜடமான ஒரு ஆன்மாவும் இருக்குது. ஏன் அதுக்கு தான் முக்குணங்களை கொடுத்தான். ராஜசம் தாமசம் சாத்வீகம்னு முக்குணங்களை கொடுத்தான். ஒவ்வொருத்தர் வந்து கற்பூரம் மாதிரி கொளுத்தினா டக்குன்னு எறிவாங்க, பிடிச்சிக்குவாங்க விஷயத்த. ஒரு சிலர் இருக்கிறாங்க அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க மாட்டாங்க, கட்டை போட்டு எரிய வைக்கிற மாதிரி ஊதணும், புசு புசுன்னு ரெண்டு வாட்டி ஊதுனோன்னா அப்புறம் புக்கு நெருப்பு பிடிச்சிக்கும். இன்னொன்று இருக்கே வாழை மட்டை, ஊதுனா கூட வாய் தான் வலிக்குமே தவிர நெருப்பே பிடிக்காது. அந்த மாதிரி இந்த மூணு கேட்டகிரியை வச்சிருக்கிறான் கடவுள் ஆன்மாலையும். ஆன்மானா எல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த உடலுக்குள்ள இயக்கம் எப்படி இருக்கோ அப்படி தான் ஆன்மா செயல்படும். இந்த உடலே வந்து அந்த செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உடல். போன பிறவியில் ஏற்ற செயல்பாட்டுக்கு ஏற்ற உடல் அமைதி. இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் அந்த உடல் தத்துவத்துக்குள்ளே தான் அடங்கி ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போது அந்த ராஜசம் தாமசம் சாத்வீகம்ன்ற அந்த முக்குணங்களில் ஏதோ ஒரு குணங்கள் அதை அடங்கியிருக்கு. இப்போ அந்த ராஜசம் சாத்வீகம் தாமசம், அந்த சாத்வீகத்தில் இருக்கிறவன் தான் லைட் எரியுது, எப்படியோ ஒன்று ஓடிடணும் தப்பிக்கணும் பிழைக்கணும் போயிடுவான். சாத்வீகத்தில் இருக்கிறான் பாரு, லைட்டை பார்த்தா கூட அங்கே லைட்டு தெரிகிற மாதிரி இருக்குது, பார்க்கட்டும் இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக வந்தால் அப்புறமா போகலாம் அப்படின்னு அங்கேயே உட்காந்துன்னு இருப்பான். அப்படிப்பட்ட ஆன்மா இதுக்கு தான் என்ன பண்ணுவான் இறைவன். அதுக்கு மேலே அட பாவி இன்னும் கூட நீ வரமாட்டியா, உன் கண்ணே தெரியலையா இன்னும் கூட அடப்பாவின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நிலையிலிருந்து அருவத்திலிருந்து அருவுருவமாக வந்து அதுக்கப்புறம் உருவத்துக்கு வருவார். இன்னும் இறங்குவார், இன்னும் இறங்கி வேறு வழி இல்லையே, இந்த கர்மம் இதை வலிச்சு போடணும் வெளியிலன்னா நம்ம இறங்கி தான் அவனை, வேறு வழி இல்லை. காலில் சாணி பூசி இது பூசி பார்க்க முடியாது. என்ன பண்ணுறது? ஜீவகாருண்யம். அதுதான் ஜீவகாருண்யத்துக்காக பாவம் பார்த்து அவர் இன்னொரு 2 ஸ்டெப்பை இறங்கி வந்து கை கொடுத்து தூக்கலான்னு வந்தா அவரும் இழுத்து போகிறது கூட பார்ப்பான். அந்த தாமச குணம் அப்படி அந்த ஆன்மாக்கு. அதனால் வந்து இறைவன் ரொம்ப விஷயத்தோடு வருவார், நடுநிலைமையாக நிற்பார், யாருக்கும் சப்போர்ட்டிவாக நிற்க மாட்டார். அப்போ அவர் காட்டுறார், இவ்வளோ வெளிச்சத்தை காட்டின அப்புறம் பிரகாசம் வருமா, அப்போ தான் ஓடியாரோம், ஐயோ ஐயோ கடவுளே வந்துட்டாருப்போ, போயிடணும் இந்த பக்கம்தான் வழின்னு ஓடி வந்து ஐயான்னு காலை பிடிக்கிறான், தப்பிக்கிறான். அப்போது வந்து அவங்களுக்கு அந்த ஆன்ம ரீதியாக ஆன்ம விடுதலை, அப்போ முக்தி மோட்சம் வீடு பேர் அதெல்லாம் அப்போ தான் கிடைக்கும். அது வரைக்கும் அந்த மாயைக்குள்ளவே நம்ம சிக்கி பிறவி சுழற்சியிலேயே இருந்து செத்து பிழைச்சி மறுபடியும் பிறந்து மறுபடியும் செத்து இப்படியே அந்த பிறவி சுழற்சியில் போய்கிட்டே இருப்போம். இது என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு அப்படி ஒரு வெளிச்சம் தெரிஞ்சு நம்ம புத்திக்கு அது எட்டி நம்ம அதிலிருந்து விடுபட்டு ஒரு ஸ்டெப்பு போய் அதுக்கப்புறம் பிடிச்சா இறைவனை பிடிச்சா அப்போ முக்தி மோட்சம். அப்படி பிடிச்சவங்க தான் பட்டினத்தார், வள்ளலார், இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஞானிகள் தடுத்து ஆட்கொள்வார். இப்போ இறைவனை நம்ம தேடி போகவே முடியாது. எங்கே இருக்காருன்னு நமக்கு ஒன்றும் அட்ரஸ் கொடுக்கல, கொடுத்துருந்தா எல்லாரும் போயிடலாம். எங்கே இருக்கிறாருன்னு நமக்கு அட்ரஸ் தெரியாது. ஆனால் நம்ம அட்ரஸ்ஸு ஆன்லைனில் ஏழுமலையான ஆன்லைனில் புக் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி புக் பண்ணிட்டாங்க.
300.
ஆமாம், 300 ஆன்லைனில் புக் பண்ண ஏழுமலா நான் வரேன் அடுத்த வாரம் 10ஆம் தேதி 12:30 மணிக்கு உன்னை பார்க்க வருவேன்.
நான்லாம் முன்னாடியே புக் பண்ணிடுவேன். இப்பெல்லாம் பண்றதில்ல, அவ்வளவுதான்.
நீங்கள் போடுறதே அடுத்த மாதம் 10ஆம் தேதி 12:20க்கு நான் உன்னை பார்க்க வருவேன், ஆமாம் அப்படின்னு ஆன்லைனில் புக் பண்ண.
ஆமா, 2 மாசம் முன்னாடியே
அது ஏழுமலைக்கு மட்டும்தான். ஆமாம் ஆமாம், அப்படி புக் பண்ணுவோம். மற்றது ஆமாம், இது மாதிரி நாம் புக் பண்ணிட்டு போகிற காலங்கள் இப்போ வந்துடுச்சு.
மேல போட்டிடுவோம்.
ஆனால் நீங்கள் என்ன புக் பண்ணாலும் ஏழுமலையான்னு நினைக்காம நீங்கள் பார்க்க முடியாது, போக முடியாது. புக் பண்ணாலும் கூட போக முடியாமல் போயிடும்ல.
ஐயா எங்க ஐயா சாமி பார்த்துட்டு வராங்க? யாருமே போயிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு அடுத்த வாட்டி பார்க்க மாட்டாங்க.
இது ஒரு நம்ம நெல்லை கண்ணன் இதை ரொம்ப ஜோக்காக சொல்லுவார்.
யாருமே பார்க்கறது இல்ல. ஜல்தி ஜல்தி.
ஆமாம், அவரை பட்டாச்சாரியர் பின்பக்கத்தையே பார்த்துட்டு வந்திருக்கிறான்டா இவன், எப்போ பார்த்தாலும் ஏழுமலையானுக்கு பின்னாடி என்னப்பா பெருசாக உருவம் ஒன்று இருக்கு.
அங்க ஒரு அகல் இருக்கு, அதை யாருமே, நான் நிறைய பேர் கேட்பேன், நீங்க கோவில் போறீங்க சாமி அந்த அகல் பார்க்கணும்னு நினைச்சு அந்த மனசு போனா தானே அவங்க தான் எங்க போறாங்க சும்மா பாக்குறாங்க.
எங்கம்மா அதெல்லாம் பார்க்க விட்றாங்க? அம்மா அதெல்லாம் அதெல்லாம்
ஜல்தி ஜல்தி.
இல்லைம்மா, அதுக்குள்ளேயே அவங்க ஜருகு ஜருகுன்னும் போது நமக்கு அந்த பார்க்குறன்றத ஜருகி போகுது.
அங்க ஒரு அகல் இருக்கு, அந்த அகல்ல தான் எரியுமே.
அப்புறம் எங்கே பார்ப்பீங்க? அதெல்லாம் கிடையாது. ஒரு நிமிஷமாவது அவங்க வந்து அலோவ் பண்ணா பரவாயில்ல.
அதெல்லாம் திருப்பி திருப்பி
இவன் என்ன பண்ணுறான், எப்போ பட்டாச்சாரிய அங்கே ஆரத்தி காட்டுற அவர் பின்பக்கமே பார்த்துட்டு வந்துன்னு இருக்கிறான் போல. மாதம் மாதம் போய் அடா பாவி என்னடா பண்ண, இல்லைல்ல அவங்க பெருசாக ரெண்டு உருவம் தெரியுது அதான் பெருமாளாண்டா.
திரும்பி திரும்பி போயிட்டு இருக்காங்க.
அடா பாவி, அது பட்டாச்சாரியாரோட பின்பக்கண்டான்னாராம். அந்த மாதிரி பார்க்குறவங்க தான் பெரும்பாலும் திருப்பதிக்கு போகிறவங்க பெரும்பாலும்
யாருமே பார்க்கல ஐயா. ஆமா, கண்டிப்பா. ஒரு வாட்டி பார்த்தா அதை பார்க்கல.
அதை தான் பார்த்தாங்களே தவிர ஏழுமலையானா யார் பார்த்தாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஏழுமலையான யாரும் பார்த்தே இருக்க முடியாது. பார்க்குற அளவுக்கு அங்கே விடவும் மாட்டாங்க. ஜருகண்டி ஜருகண்டி தான். நாம் பட்டாச்சார பின்பக்கம் பார்த்துட்டு வர வேண்டியது தான். இதை தான் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறீங்கன்ற விஷயம் இன்னும் உங்களுக்கு தெரியல. நீ உன்னோட மனசு தான் காரணம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், உண்மையான நீ போனாலே உன்னோட மனசு சுத்தமாக இருந்தால் உண்மையை மட்டும்தான் தேடி போகும். மனம் சுத்தமாக இருக்கணும். இந்த பாதையில் நீ சுத்தமாக இருந்து பாதையில் சிறப்பாக பயணம் பண்ணேன்னா உண்மையான இடத்துக்கு தான் நீ போவ. நீ போகிற இடம் தான் உண்மை. அதில் நீ தெளிவாக இருக்கணும். நீ போயிட்டனால அந்த இடம் உண்மையான இடம் தான். ஏன்னா மகான்களோ ஞானிகளோ பொய்யா ஒரு ஜீவ சமாதி அதெல்லாம் வாரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு ஞானியோட ஜீவ சமாதினா அது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் நீ போக முடியும். அது உங்களுக்கு, எனக்கு இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதும்மா.
அதுதான் கேக்குறேன். ஜீவசமாதி
எல்லா இடத்துலையும் எல்லா மகான்கள் இருக்கிற இடம் எல்லாமே அமைதியை, மனசுக்கு அமைதியை கொடுக்கும்.
அமைதி. கண்டிப்பா.
ஏன்னா ஒரு மகான் அமைதியாக இல்லாத ஒருத்தர் ஒரு மகான்னு சொல்லிக்க முடியாது. அமைதியாக இருந்தவர் தான் மகான். அப்போ அமைதியாக இருந்து அமைதியிலேயே அவர் வந்து சிவமேன்னு இருந்து சிவமாக ஆனவங்க தான் மகான்கள்.
அது
எப்போவும் சிவமேன்னு இருப்பாங்க. எந்த ஆரவாரத்துக்கும் அவங்க உட்பட மாட்டாங்க, ஆரவாரங்களை விரும்ப மாட்டாங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும். கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக வள்ளலார் சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சவங்க தான் மகான்.
வடலூர் தான் ஐயா போலான்னு, வடலூர் தான் ஐயா
ஆமாம், அப்படிப்பட்ட நினப்பு இருக்கிறவங்க தான் ஜீவசமாதி ஆக முடியும்.
போலான்னு நினைச்சோம்.
அவங்க ஆன இடம் அமைதியான இடமா இருக்கும். உன் மனசு எவ்வளோ ஆரவாரம் இருந்தாலும் அங்கே போனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த அமைதி வந்துடும். காரணம் என்னன்னா அமைதியானவர் தான் அங்கே உக்காந்துட்டு இருக்கார். அவரை பார்க்க போகும்போது உனக்கு அந்த அமைதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மனசே இங்கேயே நிறைய பேர், ஏன் உங்களுக்கே கூட அந்த அனுபவம் இருக்கலாம், எவ்வளவோ நினச்சிக்கிட்டு வருவீங்க, உள்ளே வரும்போதே ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. இங்கேருந்து போகும்போது தான் உங்களுக்கு சிந்தனை, வீட்டுக்கு போனோம், வெளியே போனோம்.
பேங்க் நாங்க
ஐயா நிறையா ஐயா அது மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சிடும். ஈவினிங் கூட மதியம்லாம் சாப்பிட்டு வருவாங்க, உட்காருவாங்க, பேசிகிட்டு இருப்பார், பேசிகிட்டே இருப்பார். 5 ஆகிடும் 6 ஆகிடும். அப்புறம் சரிம்மா மணியாச்சு, எல்லாம் பூஜை முடிஞ்சது முடிஞ்சதா எல்லாரும் சரி சரி கிளம்புங்கன்ட்டு ஐயா உள்ளே போயிடுவார். ஒருத்தரை கிளம்ப இங்கே உட்காந்து இருப்பாங்க. அவர் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து எல்லாம் போயிட்டாங்களாப்பாண்ணா, யாரும் போகலையே. போகலையா, போக சொல்லிட்டு தானே வந்தேன். நேராக வெளியே, ஏம்பா நீங்கள் கிளம்பல வீட்டுக்கு போவேன்னா எவ்வளோ தூரம் போகணும்? இருட்டா ஐயா. என்ன இருக்கட்டான்னா என்ன அர்த்தம்? நீங்கள் இருக்க வரைக்கும் ஏப்பா நான் நைட்டெல்லாம் இங்கே தான்ப்பா இருப்பேன், ஆனால் நாங்கள் பொறுமையாக போவோம் ஐயா அப்படின்ட்டு இங்கேயே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு போகிறதுக்கு மனசே வராது. இங்கே வந்துட்டாலே போக மனசு வராது. காரணம் என்ன அப்படின்னா அந்த மகானோட நிலை அப்படி, அந்த மனசோட அந்த ஆற்றல் அப்படி. அப்போது உங்கள் மனசில் அந்த சஞ்சலங்கள் இல்லை, நிம்மதியாக இருக்குது. நிம்மதியாக இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணுன்ற அந்த எண்ணம் செயல்பாடு அந்த நிலையில் இங்கேயே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர் 4-5 வாட்டி சொல்லு, 5வது வாட்டி ஏம்மா எல்லாம் கிளம்ப சொல்லுப்பா, மணியாச்சு, நம்ம கிளம்பலாம்ப்பா, ஏம்மா நம்ம போனால் தான் அவங்க போவாங்க, வா வண்டி எடு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஐயா கிளம்புவார். அந்த மாதிரி. ஏன்னா இந்த இடம் அப்படி. ஏன்னா அவர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி அமைச்சார். இங்கே வரவங்க 1000 பிரச்சனையில் வருவாங்க. போகும்போது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க போகணும். அவங்க மனசு லேசாக இருக்கணும், அவங்க மனசு சுத்தமாக இருக்கணும். இதுதான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவார். இப்படி எல்லாரும் அமைதியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், இன்பமாக இருக்கணும், துன்பம் அவங்கள நெருங்கக்கூடாது, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்த மகான் ஜீவசமாதி ஆயிட்டா அந்த இடம் எப்படி இருக்கும்? அமைதியாக தானே இருக்கும். அதனால் நாம் போகிற அத்தனை இடமும் ஜீவசமாதின்னு போகிற இடம்லாம் அமைதியான இடம்தான். எல்லாம் உண்மையான அமைதியான இடம் தான். அங்கே அமைதி தான் கிடைக்கும். வேறு அதுக்கு மாற்றாக ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அங்கே நல்லா அமைதி வேணான்னா ஜீவசமாதிக்கு போகலாம், தப்பு கிடையாது.